அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்திய அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு ஒரு அறிவுரையாக வழங்கி இருக்கக்கூடிய சில காரியங்கள், அது நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் கொண்டு வருகிறது என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக ஒரு மனிதன் என்பவன் அவன் வளர்ந்து ஆளாகி நல்ல நிலையில் இருக்கின்ற பொழுது, மிகுந்த மன நிறைவோடு சந்தோஷத்தோடு இருக்கின்ற பொழுது அவனுடைய எண்ணம் நம்முடைய அடுத்த தலைமுறையும் இப்படி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் அவனுக்கு இருக்கும். அதுபோல தான் வசிக்கக்கூடிய இடம், குடியிருக்கக்கூடிய இடம் என்பது பரக்கத் பொருந்தியதாக மனநிறைவை தர வேண்டியதாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் அவனுக்கு இருக்கும். அதுபோல அவன் சிரமங்களில் அவன் ஈடுபட்டிருக்கின்ற பொழுது, வேதனையில் சிக்கி இருக்கின்ற பொழுது அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்கின்ற எண்ணமும் அவனுக்கு இருக்கும். அதுபோல நாம் எப்பொழுதும் நல்வழியில் நேரான வழியில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணமும் அவனுக்கு இருக்கவே இருக்கும். அதுபோல எல்லா சூழல்களிலும் நாம் மனநிறைவாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் ஒரு மனிதனுக்கு இருக்கும். இந்த ஐந்து காரியங்களும் ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் சில காரியங்களை தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும் என்று அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா சில அறிவுரைகளை சுட்டி காட்டுகின்றான். அதற்கு முன்பதாக குடும்பங்களில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய அசௌகரியங்கள், சிறிய சிறிய சண்டைகள் என்பது அந்த குடும்பத்தை மேம்படுத்த வேண்டும், அந்த குடும்பத்தை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்திலும் இருந்திருக்கிறது என்பதை ஹதீஸ்களிலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டாவது ஹதீஸாகவும், புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸாகவும், அபூ சயீதினில் ஹுத்ரிய ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸை.
ஒரு முறை உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்குள் நுழைவதற்கு அனுமதி கேட்டிருந்தார்கள். அதற்கு முன்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வீட்டிற்குள்ளாக ஒரு சிறிய அளவிலான ஒரு சண்டை நடக்கின்றது. சண்டை என்றால் ஒரு கோரிக்கை அல்லது வேறு ஏதோ ஒன்றை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் பத்திற்கும் மேற்பட்ட மனைவிமார்கள் இருந்தார்கள். அவர்களில் சிலர் ஒன்று கூடி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். கோரிக்கையினுடைய சாரம்சம் இதுதான்: எங்களுக்கு மாதாந்திரத்திற்கு தாங்கள் தரக்கூடிய அந்த மானியம், தாங்கள் தரக்கூடிய செலவினம் எங்களுக்கு போதவில்லை, எங்களுக்கு அதிகரித்து தாங்கள் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கை. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தினுடைய எண்ணம் என்பது வெவ்வேறு விதமாக இருக்கலாம். ஒரு கிராம பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம், ஒரு நடுத்தரமான குடும்பத்திற்கு இன்றைய காலகட்டத்திற்கு ஒரு ஐந்தாயிரம் ரூபாய் என்பது போதுமானதாக இருக்கும். அதே குடும்பம் ஒரு நகர்ப்புறத்திற்கு வந்துவிட்டது என்று சொன்னால் ஒரு பத்திலிருந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் அது ஒரு அளவிற்கு போதுமானதாக இருக்கும். அதே குடும்பம் பெருநகரங்களுக்கு சென்று விட்டது என்று சொன்னால் அவர்களுடைய செலவினம் என்பது வேறு வேறு மாதிரியானதாக இருக்கும். ஆனால் ஒரு அல்லாஹ்வினுடைய மகத்தான கருணையை பாருங்கள். இதே பகுதிகளில் பத்தாயிரம் ரூபாய் மாதம் சம்பாதிக்கக்கூடிய ஒருவருடைய குடும்பமும் நன்றாக இருக்கிறது. இதே பகுதிகளில் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய குடும்பமும் வசிக்கிறது. இதே பகுதிகளில் மாதம் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய குடும்பமும் இருக்கிறது. எல்லா குடும்பங்களிலும் அன்றாடம் மிக அழகாக இறைவனுடைய பரக்கத்தினால், இறைவனுடைய அருளினால் கடந்து கொண்டே இருக்கின்றது. அதுதான் அங்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அல்லாஹ்வுடைய கருணையும் அதுதான். இத்தகு சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு மாத செலவிற்கு சற்று கூடுதலாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்பதாக அவர்களுக்குள்ளாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். பேச்சு சற்று காரசாரமாக மாறிவிட்டது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். வீடு என்பதால் வீட்டில் பெண்கள் எந்த நிலையில் இருப்பார்கள் என்பதை நாம் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமில்லை. வெளியில் செல்கின்ற பொழுது பெண்கள் எப்படிப்பட்ட ஆடைகளை உடுத்தியிருப்பார்கள் என்பது நாம் அறிந்து கொண்ட ஒன்று. வீட்டில் இருக்கின்ற பொழுது அது அவர்களுக்கான உலகம், அவர்களுடைய இஷ்டத்திற்கு அவர்கள் இருப்பதற்கு மார்க்கம் அனுமதித்திருக்கிறது.
பெண்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டு வாசலுக்கு வந்துவிட்டு அனுமதி கேட்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்து விட்டார்கள். உடனடியாக பெண்கள் சுற்றி அங்கும் இங்கும் பார்க்கிறார்கள். அவரவர்களுடைய ஆடைகள், அந்த பர்தா என்று சொல்லக்கூடிய அந்த ஆடையை எடுத்து அணிந்து கொள்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டிற்குள்ளாக வருகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று சப்தமாக அல்லது புன்னகைக்கும் விதமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிப்பதை பார்த்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக அழகான ஒரு பிரார்த்தனையை சொல்லுகிறார்கள். கவனிக்க வேண்டிய விஷயமும் இது. நம்முடைய சக நண்பன், நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒருவர், நமக்கு அறிமுகமான ஒருவர் ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்கின்ற பொழுது, ஒரு மகிழ்வான தருணத்தில் இருக்கின்ற பொழுது அவருடைய வளர்ச்சியை பார்த்து நாம் அவருக்காக துஆ செய்ய வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துஆ செய்தார்கள். யாருக்கு? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துஆ செய்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுடைய சந்தோஷத்தை, உங்களுடைய மகிழ்ச்சியை, உங்களுடைய சிரிப்பை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீட்டிக்க செய்வானாக என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துஆ செய்தார்கள். நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய மக்கள், நமக்கு அறிமுகமானவர்கள் சந்தோஷத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது நாம் இப்படிப்பட்ட ஒரு துஆவை செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அழகிய வழிகாட்டுதல் இங்கு இருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, தாங்கள் சிரித்ததற்கான காரணம் என்ன என்று கேட்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமரே, நான் என்னுடைய வீட்டில் இருக்கிறேன். மனைவிமார்கள் உம்மஹாத்துல் முஃமினின், இறை விசுவாசிகளின் அன்னையும் இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் எங்களுக்குள்ளாக பல விஷயங்களை பேசி சிரித்து கொண்டிருக்கிறோம், பல விஷயங்கள் எங்களுக்குள்ளாக நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்தவுடன் உங்களை பார்த்து வீட்டு பெண்கள் எல்லாம் பயந்து விட்டார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சற்று கோபம் வந்துவிட்டது. உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிகளை பார்த்து கேட்கிறார்கள், உங்களுக்கு நீங்களே தீங்கிழைத்துக் கொண்டீர்களா? எனக்கு பயப்படுவதை விடவும் தகுதி வாய்ந்தவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் வருகின்ற பொழுது எப்படி நீங்கள் இவ்வளவு பயத்தோடும் மரியாதையோடும் இருக்கிறீர்களோ அது மாதிரிதானே நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருக்க வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். பெண்கள் ஒரு அழகான ஒரு விஷயத்தை அந்த இடத்தில் சுட்டிக்க, ஆமாம், எங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதை விடவும் உங்களை பார்த்தால் எங்களுக்கு பயம் இருக்கிறது என்று சொன்னார்கள். காரணம், எங்களுக்கு அவங்க கணவர், எங்களுடைய ஹஸ்பண்ட், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற மரியாதை, அவர்களுக்குண்டான கண்ணியம் எங்களிடத்தில் இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் எங்களுடைய கணவர் என்று இவர்கள் எல்லாம் பதில் சொல்லுகிறார்கள். பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஒரு புகழ்பெற்ற வாசகம் இதுதான். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு புறத்தில் வந்தால் ஷைத்தான் மறுபுறத்தில் தெறிக்க ஓடுவான் என்கின்ற அந்த வாசகத்தை அங்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இங்கு விஷயம், குடும்பத்தினுடைய செலவினத்திற்காக கணவனிடத்தில் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய தேவைகளை தாராளமாக கேட்டுக்கொள்ளலாம். குடும்ப விவகாரங்களில் கணவனை விடவும் ஒரு மனைவிதான் அந்த குடும்பத்தை நிர்வகிப்பதற்கு மிகவும் தகுதி வாய்ந்தவள் என்பதும் இங்கு காண கிடைக்கின்றது. அதுபோல கணவனுடைய வருவாய் அறிந்து, கணவனுடைய வருமானம் அறிந்து தன்னுடைய குடும்பத்தை கட்டமைத்துக் கொள்வதுதான் மிகச்சிறந்த மனைவி, ஒரு குடும்ப தலைவி இருக்கிறாள் என்பதும் அங்கு நமக்கு காண கிடைக்கின்றது. இந்த விஷயங்களை எல்லாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலா தனது திருமறையில் சுட்டி காட்டுகின்றான். இருபதாவது அத்தியாயம் சூரத்து தாஹாவில் நூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி முப்ப இருபத்தி ஒன்பது போன்ற வசனங்களிலெல்லாம் மேலே குறிப்பிட்ட சில விஷயங்கள் எல்லாம் சுட்டி காட்டுகின்றான். அதுதான், உங்களுடைய தலைமுறை வாழ வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய பரம்பரை வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்றால், நீங்கள் எந்த பகுதிகளில் குடியிருக்கின்றீர்களோ, நீங்கள் எந்த மஹல்லாவில் வசிக்கின்றீர்களோ, நீங்கள் எந்த குடும்பங்களில் வசிக்கின்றீர்களோ அதில் அருள் வளங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் எந்த சிரமத்தில் ஈடுபட்டிருக்கிறீர்களோ, நீங்கள் உடல் ரீதியாக, மனம் ரீதியாக, பொருளாதாரம் ரீதியாக இன்ன பிற பல்வேறு வேதனைகளில் எதில் நீங்கள் சிக்கியிருக்கின்றீர்களோ அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய உள்ளம், உங்களுடைய குடும்பம் நல்வழிப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு மன நிறைவு கிடைக்க வேண்டும் என்றால், அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நூற்றி முப்பதாவது வசனத்தில் சுட்டி காட்டுகிறான் சூரத்து தா. இதற்கு முன்பு சொன்ன விஷயங்கள் எல்லாம் முந்தைய இரண்டு வசனங்களில் பல கருத்துக்களாக சுட்டி காட்டப்படுகின்ற. அடுத்து அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஃபஸ்பிர் அலா மா யக்கூலூன், நபியே அவர்கள் கூறுவதிலிருந்து நீங்கள் பொறுமையோடு இருங்கள்.
வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக கப்ல துலூஇ ஷம்சி வ கப்ல குரூபிஹா வமின் ஆனா அல்லைலி ஃபஸப்பிஹ் அத்ராஃபன் நஹாரி லஅல்லக தர்தா. ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். சூரியன் உதிக்கின்ற நேரத்திலும் சூரியன் மறைகின்ற நே மறை மறைவதற்கு முன்பதாகவும் நீங்கள் இறைவனை துதித்து கொண்டே இருங்கள். இதற்கு விளக்கம் எழுகு எழுதுகையில் நீங்கள் இரவுக்கு முன்பும் சூரியன் உதிப்பதற்கு முன்பதாகவும் சூரியன் மறைவதற்கு முன்பதாகவும் தொழுங்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கூறுவதாக அந்த வசனத்து விளக்கம் சுட்டி காட்டப்படுகின்றது. அதுபோல இரவினுடைய நேரங்களிலும் பகலின் இரு முனைகளிலும் நீங்கள் இறைவனை துதியுங்கள், துதித்து கொண்டே வாருங்கள். அப்படி செய்தால் நீங்கள் மனநிறைவு உள்ளவர்களாக ஆகிவிடுவீர்கள். மேலே குறிப்பிட்ட எத்தனை ஷரத்துகள் போட்டோமோ அத்தனை ஷரத்துகளிலிருந்தும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வசனம் மேலே அத்தனையும் சொல்லிவிட்டு இதை சொல்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா. அதாவது நம்முடைய தலைமுறைகள் நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இறைவனை துதிக்க வேண்டும், அல்லது இப்பொழுது நான் சொன்ன ஐந்து நேர தொழுகைகளை நம்முடைய வழக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும். நாம் குடியிருக்கக்கூடிய இடங்கள், நாம் வசிக்கக்கூடிய இடங்கள் அருள்வளம் மிக்கதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இறைவனை இந்த காலகட்டங்களில் துதிக்க வேண்டும் அல்லது தொழுது வர வேண்டும். அதுபோல நம்முடைய வேதனைகள் உடல் சார்ந்து, உள்ளம் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து இன்ன பிற எல்லா விதமான வேதனைகளும் சிரமங்களும் நீங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நேரங்களில் நாம் இறைவனை துதிக்க வேண்டும், தொழுது வர வேண்டும். அதுபோல நாம் நல்வழிப்படுத்தப்பட்டவர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நாம் இறைவனை தொழுது வர வேண்டும். நம்முடைய நமக்கு மன நிறைவு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இவைகளை செய்து வர வேண்டும் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அறிவுரையாக இந்த இடத்தில் கூறுகிறான். வேறு பல இடங்களில் கட்டளையாகவே கூறுகிறான் என்று பார்க்கின்ற பொழுது அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிக அழகாக சுட்டிக்காட்டுவார்கள் தம்முடைய மஸ்னவி ஷரீஃபில் பனிரெண்டாயிரத்து இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாவது கன்னியாக, கடைசி கன்னியாக அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். பாமே கர்தூன் ரா அசு ஆயத் நவா கர்திஷஸ் பாஹுத் ஹமேஷா ஜான்ஹவா. அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள், நமக்கு எதுவெல்லாம் தேவையோ அதற்குண்டான அத்துணையும் கூரையிலிருந்து நமக்கு கிடைக்கின்றது, அதாவது மேலிருந்து நமக்கு கிடைக்கின்றது, நம்முடைய ரப்பினிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கின்றது என்கிறார்கள்.
இதே ஆர்வத்தில் எந்நேரமும் நம்முடைய இயக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதாக அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மஸ்னவி ஷரீஃபில் மிக அழகாக சுட்டி காட்டுகிறார்கள். நாம் நம்முடைய தேவைகள் யாவையும் நமக்கானவைகள் யாவையும் அவனிடத்தில் கேட்பது, அவனையே வணங்குவது, அவனையே துதிப்பது, அவனிடத்திலே அவனையே சார்ந்திருப்பது யாவும் அல்லாஹு ரப்புல் ஆலமீனிடத்தில் இருந்தது என்று சொன்னால் நாம் நினைக்காத, நாம் நினைத்து பார்த்திராத இடங்களிலிருந்தெல்லாம் நமக்கு அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா வாழ்வாதாரத்தை, ஈருலகிற்குண்டான வாழ்வாதாரத்தையும் தந்து கொண்டே இருப்பான். எல்லா காலங்களிலும் எல்லா சூழல்களிலும் அவனையே சார்ந்திருக்கக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.